Sheelu கிச்சன்லேருந்து அவரைக்காய் பொரியல் பண்ணி காமிக்க போகிறேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் வந்து அவரைக்காய் பொரியல் பண்ணி காமிக்க போகிறேன். அதுக்கு கடாய் வச்சுருக்கேன் நான். கடலெண்ணெய் ஊற்றுறேன். 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடலெண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு போடுறேன், பொரியட்டும். கடுகு பொரியுது. உளுந்தம்பருப்பு சேர்த்துருக்கேன். ஒரு வெங்காயம், 2 பூண்டு நறுக்கி வச்சுருக்கேன். கருவேப்பிலை 2 கொத்து சேர்த்துட்றேன். போதும், இந்த அளவுக்கு வதங்கினா. நான் ஒரு 200 கிராம் அவரைக்காய் பொடியை நறுக்கி கழுகி நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். அதை சேர்த்துருவோம். ஒரு அரை ஸ்பூன் மிளகா பொடி போடுறேன், வெறும் தனி மிளகா பொடி. ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்குருவோம். நல்லா ஒரு வதக்கு வதக்கி விட்டுருவோம். இப்போ இதில் வந்து உப்பு சேர்த்துட்டு தண்ணி லேசாக தெளித்து வச்சு மூடி வச்சு வேக வச்சுருவோம். கல்லுப்பு தான் சேர்க்குறேன். தண்ணியை தெளித்து விட்டுறேன். நல்லா மூடி போட்டு மூடி வச்சுருவோம். காய் நல்லா வேகட்டும். பார்த்துருவோம் அவரைக்காயை. பாருங்க, சூப்பராக வந்துக்கிட்டு இருக்கு. நல்லா வெந்துருச்சு. கொஞ்சம் தண்ணி சுண்டட்டும். அப்படியே மூடாமையே அப்படியே வச்சுருவோம். இதில் வந்து தேங்காய் போட்டு விட்ருவோம். ஒரு 2 ஸ்பூன் தேங்காய் திருவி வச்சுருக்கேன், போட்டுட்டேன். நல்லா ஒரு கலர் கலரி விட்டுருவோம். அவரைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ ஷீலு கிச்சன்லேருந்து அவரைக்காய் பொரியல் பண்ணி காமிச்சிருக்கேன். நீங்களும் இதேமாரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஷீலு கிச்சனுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.